திருப்பூர் 15 வேலம்பாளையத்தில் 47 கோடியே 56 லட்சம் ரூபாய் மதிப்பில் 86 படுக்கைகளுடன் புதிதாக அரசு மருத்துவமனை ஐந்து தளங்களுடன் கட்டப்பட்டுள்ளது. இதை முதல்வர் ஸ்டாலின் அடுத்த மாதம் திறந்து வைக்க உள்ளார். இதன் கட்டுமான பணிகளை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு அமைச்சர் சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். அப்போது அமைச்சரிடம் எம்.எல்.ஏ. செல்வராஜ், மேயர் தினேஷ்குமார், அதிகாரிகள் உள்ளிட்டோர் திருப்பூரில் கூட்டம் அதிகம், படுக்கை எண்ணிக்கையை கூடுதலாக்கி கொடுத்தால் பயனுள்ளதாக இருக்கும் என்றனர். உடனே சென்னை மருத்துவம் மற்றும் ஊரக நலப் பணிகள் துறை இயக்குநர் டாக்டர் ராஜமூர்த்தியை மொபைலில் தொடர்பு கொண்டு பேசிய அமைச்சர் 14 கூடுதல் படுக்கை வசதியை பெற்றுத்தந்தார்.
திருப்பூரை பொறுத்தவரை நம்முடைய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்த கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் 39 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் அமையும் என்று அறிவித்தார்கள். நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை பொறுத்தவரை ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு சுகாதார ஆய்வாளர், ஒரு உதவியாளர் என்று 4 பணியிடங்களோடு இந்த மருத்துவமனைகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு 39 மருத்துவமனைகள் திருப்பூர் மாவட்டத்திற்கு அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் திருப்பூர் மாநகராட்சிக்கு 34, தாராபுரம் நகராட்சிக்கு 1, உடுமலைப்பேட்டை நகராட்சிக்கு 1, பல்லடம் நகராட்சிக்கு 1, அவிநாசி நகராட்சிக்கு 1, திருமுருகன்பட்டி நகராட்சிக்கு 1 என்று 39 அறிவிக்கப்பட்டு அதில் பணிகள் முடிவுற்று கடந்த 2023 ஜூன் திங்கள் 6ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலமாக காணொலி வாயிலாக 27 திருப்பூர் மாநகராட்சியில் 25 மருத்துவமனைகளும், தாராபுரம் நகராட்சியில் ஒன்றும், உடுமலைப்பேட்டை நகராட்சியில் ஒன்றுமாக 27 பணிகள் முடிவுற்று மாண்புமிகு முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கிற திருப்பூர் மாநகராட்சியில் 9, பல்லடம் நகராட்சியில் 1, அவிநாசி நகராட்சியில் 1, திருமுருகன்பட்டு நகராட்சியில் 1 என்று 12 இடங்களில் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பணிகள் முழுமையாக முடித்து இதற்கான பணியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் மூலம் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு அதுவும் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் வாயிலாக திறந்து வைக்கப்படவிருக்கிறது.